தேவனை அறிந்த பிறகு அவரை மகிமை தேவனென்று மகிமைப்படுத்தாமலோ என்ன சொல்லுகிறது? ஸ்தோத்திர பலி எடுக்கிறவன் அவரை மகிமைப்படுத்துகிறான். ஆனால் அது மட்டுமல்ல, வெளியரங்கமாக சொல்லப்பட்டு ஸ்தோத்தரியாமல் இருந்து தங்கள் சிந்தனைகளில் வீணரானார்கள், உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது. முடிந்தது. ஸ்தோத்திரம் செலுத்தலைன்னா உங்களுக்கு உணர்வில்லாத இருதயமாய் மாறி அந்த உணர்வில்லாத இருதயம் உங்களுக்கு இருளும் வந்துடும். வேதம் சொல்லுகிறது, மனுஷனுடைய இருதயத்தில் இருக்கிற ஞானமானது அவன் முகத்தை பிரகாசிக்க செய்யும். என்னுடைய வேத வசனத்தை உங்கள் இருதயத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீதிமொழிகள் புஸ்தகத்திலிருந்தே எழுதப்பட்டிருக்கிறது. நான் நேரடியே சொல்லுகிறேன். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், உம்முடைய வார்த்தையை என் இருதயத்தில் வைத்தபடி நான் பாவம் செய்யவில்லை. ஆனால் இங்கு மகிமைப்படுத்தணும். எப்படி மகிமைப்படுத்தணும்? ஸ்தோத்திரம் செலுத்தாமல் இருக்கிறபடியினால நீங்கள் தேவனை மகிமைப்படுத்தாமல் இருக்கிறீங்க. உதடுகளின் காளைகளாகிய ஸ்தோத்திர பலிகள் என்று சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில சங்கீதங்கள் எழுதப்பட்டிருக்கு, உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திரங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஓசியாவிலே வாசிக்கிறோம், அவர்கள் தங்களுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் மன்னித்தபடியினால் அவர்கள் தேவனை துதிக்க ஆரம்பித்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்று, மன்னிக்கப்பட்ட பாவங்களுக்கு நீங்கள் துதிக்க கற்றுக்கொள்ளுங்க. துதிக்காமல் இருந்தால் பாவங்கள் மன்னிக்கப்படாத பாவங்களும் உள்ளே இருக்கிறது என்ற அர்த்தம். தயவு செய்து அந்த பாவ அறிக்கையை அற்பமாக எண்ணாதீங்க, தயவு செய்து சொல்லாதீங்க. அது அந்த திருசபையார் தான் ஏன் போய் பாதிரியார் முன்னாடி சொல்லுவான், நான் இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும். வேதம் சொல்லுகிறது என்ன, தன் பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு விடுகிற வாழ்வடைவான். நீங்கள் ஏன் பாதிரியார்கிட்ட போய் சொல்கிறீங்க? கர்த்தர்கிட்ட சொல்லுங்கன்ற. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, பாவங்கள் மன்னிக்கப்படுகிற நிச்சயம் வருகிற பொழுது உங்கள் இருதயம் என்னவா மாறும்? துதியினுடைய வெளிச்சம் நிறைந்த இருதயமாக மாறும். நான் சொல்ல சொல்லவே அநேகருடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா கோளாறுகளும் கர்த்தர் குணப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஊடகத்தினுடைய பார்க்கிறவர்களும் சரி, சபையாக இப்பொழுது கலந்து இருக்கிறவங்களும் சரி, யூடியூப்பில் பார்க்க பார்க்கிற ஜனங்களும் சரி, நீங்கள் சுகமாய் கொண்டிருக்கிறது. இருதயம் இருளடைந்த இருதயம் வெளிச்சத்துக்குள்ளே வருகிறது. தேவனுடைய வசனமே வெளிச்சம். தேவன் வெளிச்சமாக இருக்கிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. வசனத்தோடு கோர்வையாக வருகிறது வெளிப்பாடு. அதனால தான் வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிறது. இதுக்கு பேர் வந்து வெள்ளை ட்ரெஸ் போடுறதுனால இல்லை, வெளிச்சத்தின் பிள்ளை ஆகிட முடியாது. ஸ்தோத்தரிக்கணும். தேவனை மகிமைப்படுத்துறதுக்காக ஸ்தோத்தரிக்கணும். ஸ்தோத்தரிக்கலைன்னா உங்களுக்கு கார்டியோ பிரச்சனை, இருதய பிரச்சனை வருது இல்லையா? கொழுப்பு கொழுப்பெல்லாம் இல்லை. ஸ்தோத்தரிக்கலைன்னா இருதயம் இருள் அடைகிறது. முடிஞ்சிடுச்சு. இதுதான் சுகமாக்குறதுக்கு ஒரு அடையாளம், விடுதலைக்குரிய வழி.